இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இருபது லட்சத்துக்கு கீழே ஏதாவது இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கு கீழே இருக்க இடம் தாங்க. மொத்தம் விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஏக்கராங்க. இந்த இருபத்தி ஒம்பது ஏக்கரா சேர்த்து அப்படியே தராங்க. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து வீடு, கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது தென்னை மரம் இருக்குங்க. இதில் இது சவுக்கு போட்டிருந்த இடங்க. மொத்தமாக சவுக்கு போட்டிருந்த இடம் எல்லாமே அறுவடை பண்ணிட்டாங்க. அறுவடை பண்ணிட்டு இப்போ வெறும் இடம் தராங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சவுக்கு இருக்கிறப்போ ஒரு விலை சொன்னாங்க. இப்போ சவுக்கு இல்லாதனால விலை ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. நல்ல இடங்க. மொத்தம் விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஏக்கருங்க. இந்த இருபத்தி ஒன்பது ஏக்கரை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பி வேலியோடவே வந்துருங்க. கம்பி வேலி செலவு நமக்கு மிச்சங்க. மொத்தம் விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஏக்கருங்க. இந்த இருபத்தி ஒன்பது ஏக்கரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் மூணு கிணறுங்க. மூணுல இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா முதல் கிணறுங்க. இந்த முதல் கிணறுங்க பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கிணறு மெயின்டைனாக நல்லா கல்லு திட்டுலாம் ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க பாருங்கள். மொத்தம் வந்து இருபத்தி ஒன்பது ஏக்கருக்கு மூணு கிணறு, மூணில் முதல் கிணறு நீங்கள் பார்க்குறதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டு ஷெட்டு ஒன்று இருக்குங்க. அந்த ஆட்டு ஷெட்டு பாருங்கள், இந்த ஒவ்வொரு பட்டியிலையும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது ஆடு வளர்க்கலாம். ஒரு இரநூத்தம்பது ஆடு வளர்க்குற அளவுக்கு இங்கே ஆல்ரெடி ஷெட்டு இருக்குங்க. இல்லை ஒரு ஆட்டு பண்ணை வைக்கிறாங்க, ஒரு மாட்டு பண்ணை வைக்கிறவங்க நீங்கள் வாங்குனீங்கன்னா இன்னும் கூட ஷெட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா பரப்பளவு ரொம்ப அதிகங்க. அது இல்லாமல் மெயின்டெனுக்கு தண்ணியும் பிரச்சனை இல்லை. மொத்தம் மூணு கிணறு இருக்குதுங்க. நம்ம ஆடு வளர்த்தனாலும் சரி மாடு வளர்த்தனாலும் சரி என்ன தீவனம் வேணுமோ எல்லாமே நம்ம காட்டிலே போட்டுக்கலாம். நம்ம வேலியை விட்டு கால்நடைகள் வெளியே போகாத அளவுக்கும் நான் சுற்றியுமே வந்து கம்பி வேலி பராமரிப்போட தாங்க இருக்குது. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சவுக்கு போட்டதுங்க. மொத்தம் வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கரா சம்திங் சவுக்கு போட்டிருந்தாங்க. ஷெட்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மெயின்டெனில் இருக்கக்கூடிய ஷெட்டு தாங்க. எதுவும் டேமேஜ்லாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே கட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு ஓட்டி போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சவுக்கு போட்ட இடம் தாங்க. இந்த சவுக்கு போட்ட இடம் ஃபுல்லாகவே எல்லாம் அறுவடை பண்ணிட்டு இப்போ டோட்டலாக காட்டில் எதுவுமே இல்லைங்க. இந்த இருபத்தொம்போது ஏக்கரும் எம்டி லேண்டு தான். இந்த இருபத்தொம்போது ஏக்கரும் ஃபுல்லாக ஓட்டி போட்டு வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குச்சிக்கிழங்கு வைக்கிறதா காட்டுக்காரங்க சொல்லியிருந்தாங்க. என்ன பயிர் வைக்கிறாங்கன்னு தெரியலிங்க, குச்சிக்கிழங்கு வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துடைய இரண்டாம் கிணறுங்க. கிணறு எல்லாமே பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டம் தாங்க. ரெண்டு கிணத்துக்கு சோலார் சிஸ்டங்க, ஒரு கிணத்துக்கு வீட்டு சர்வீஸ் யூஸ் பண்ணுறாங்க. இந்த கிணத்துல தண்ணி எல்லாம் பாருங்கள் நல்லா மேலோட்டமாக இருக்கும். மெயினாக கிணறு பாருங்கள் நல்லா மெயின்டைன் இருக்குங்க. நல்லா பராமரிப்பில் இருக்கக்கூடிய கிணறுங்க. இது இப்போ நீங்கள் பார்த்தது வந்து ரெண்டாவது கிணறுங்க. பாருங்கள், காடு முழுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்க்கா பாசன வசதி போகிற மாதிரி வாய்க்கா பாசனத்துக்கு தேவையான பைப் லைன் எல்லாமே போட்டிருக்காங்க. சொட்டு நீர் பாசனம், குச்சி கிழங்கெல்லாம் போட்டோம்னா சொட்டு நீர் பாசனமும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், காட்டில் என்ன பயிர் பண்ணாலும் காட்டுடைய கடைசி வரலும் வண்டி வந்து போகிற மாதிரி தடமும் விட்டுருக்காங்க. பாருங்கள், மண்ணும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான மண்ணும் கிடையாதுங்க, களிமண்ணும் கிடையாதுங்க. கரிசல் களி க கரிசல் கருமண்ணு தாங்க இது. இந்த மண்ணுக்கு என்னென்ன பயிர் வருமோ அதெல்லாம் வச்சோம்னா நல்ல வருமானம் பார்க்கலாம்.
இந்த மண்ணுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா குச்சிக்கிழங்கு கரும்பும் போட்டால் நல்லா அருமையாக வருங்க. குச்சிக்கிழங்கு கரும்பெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணோம்னா நல்லா அருமையாக ஒரு வருமானம், பெரிய அளவுக்கு வருமானம் எடுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே இருக்கிறவங்க வந்து ஆடு வளர்த்துட்டு இருக்காங்க. இந்த காடை பார்த்துக்கிறவங்க இவங்களே ஒரு ஐம்பது அறுபது ஆடு வளர்த்திட்டு தாங்க இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தொம்போது ஏக்கராவோட மூணாவது கிணறுங்க. எல்லா இந்த ரெண்டு கிணத்துக்குமே பார்த்தீங்கன்னா இரண்டாம் கிணறு மூன்றாம் கிணறுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் கிணத்துக்கு மட்டும்தாங்க வீட்டு சர்வீஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பாருங்கள், கிணத்துக்கு கிணத்துல எந்த அளவுக்கு தண்ணி மேலேயே இருக்குன்னு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஒம்பது ஏக்கருக்கு மூணு கிணறுங்க. இந்த மூணு கிணத்துலையுமே பார்த்தீங்கன்னா தண்ணி வடியாத தண்ணிங்க, வடியாத சமுத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த இருபத்தி ஒம்பது ஏக்கரில் பார்த்தீங்கன்னா போரே கிடையாதுங்க. ஏன்னா கிணத்து தண்ணியே மிச்சமாக இருக்கனால போரெல்லாம் அவங்க யூஸ் பண்ணலைங்க, போரும் போடலைங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஏக்கரா பாருங்கள். இது நம்ம வீட்டுக்கு மேலே நிற்கிறேன். இந்த வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தொம்போது ஏக்கராவோடைய பவுண்ட்ரியே அப்படியே ஒரு பார்வையிடலாங்க. நம்ம வந்து காடு மேடாவோ பள்ளமாவோ ஸ்டெப் ஸ்டெப்பாலாம் இல்லைங்க, அப்படியே ஒரே வயலாக சமமாக இருக்குங்க. மொத்த விஸ்தீர்ணம் இருபத்தொம்போது. அந்த இருபத்தொம்போது சுற்றியுமே வந்து கம்பி வேலி போட்டு சேஃபாக இருக்குங்க. யாரும் நம்ம இடத்துக்கு வர மாட்டாங்க, நாமளும் அவங்க அடுத்தவங்க இடத்துக்கு போக தேவையில்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு வீடு இருக்குதுங்க. கீழே நாலு வீடு, மேலே ஒரு ரெண்டு ரூம் இருக்குதுங்க. யாராவது வந்தால் போனால் தங்குற மாதிரி, கெஸ்ட்டு வந்தாலும் இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. வேலையாட்களும் சேர்த்து இங்கேயே தங்க வச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நாலு வீடு இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா வீரக்கனூர் பஸ் ஸ்டாண்டுங்க. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துலேருந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிலோமீட்டர் இந்த வீரக்கனூர் பஸ் ஸ்டாண்டு வந்துருங்க. இந்த இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நெற்குணத்துக்கு பக்கத்து கிராமங்க. நெற்குணத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் நம்ம இடம் வந்துருங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பஸ் ரூட்டு போகுதுங்க. நெற்குணம் டு பாண்டக்காப்பாடிங்கிற கிராமத்துக்கு பஸ் ரூட்டுங்க. அதுலேருந்து இந்த கட் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க. ஒன்றரை கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த கட் ரோட்டில் நம்ம இடம் வந்துருங்க. இதுவுமே பஞ்சாயத்து ரோடு தாங்க. இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம இடங்க. இப்போ இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், அந்த கேட்டு தான் நம்ம இடங்க. அந்த கேட்டுக்கும் இந்த பஞ்சாயத்து ரோடுக்கும் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு ஐநூறு அடிங்க. ஐநூறு அடி வந்து இது பொது தடங்க, யாருக்கும் பாத்தி கிடையாது, பொது தடம் தான். பாருங்கள், இது வந்து எல்லை போர்டுங்க. இந்த எல்லை போர்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மேற்கு பகுதிங்க. இந்த மேற்கு பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா சேலம்ங்க. சேலம் மாவட்டத்துடைய பவுண்ட்ரி, சேலம் மாவட்டம் ஆத்தூர், ஆத்தூரோட பவுண்ட்ரி வந்து இது வரலும் வருங்க. இந்த மே இந்த காட்டினோல வருங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இது வந்து கிழக்குங்க. இந்த கிழக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த போர்டுக்கு அந்தாண்ட கிழக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரம்பலூர் மாவட்டங்க. இப்போ நம்ம இடம் இருக்கிறது பெரம்பலூர் மாவட்டம் தாங்க. இந்த போர்டுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இடம் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டருங்க. அஞ்சு கிலோமீட்டர் நம்ம இடம் வந்துருங்க. இந்த ஸ்கூல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இடத்துலேருந்து சரியாக ஒரு அஞ்சு டு ஆறு கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துருங்க. போகிறப்பே நம்ம இந்த ஸ்கூலில் தாண்டி தாங்க போவோம். இது ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க. மொத்த பரப்பளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஒன்பது ஏக்கராங்க. இருபத்தி ஒன்பது ஏக்கரா சுற்றியுமே கம்பி வேலி, மூணு கிணறு, நாலு வீடு, ஆட்டு ஷெட்டு எல்லாம் சேர்த்து ஒரு ஏக்கர் வெறும் பத்தொம்போது லட்சம் தான் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க.